ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து பாத்திரம் விளக்குற இடத்த நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு நீங்களே வந்து பாருங்கள் எப்படி இருக்கும்னு. ஒரு மூணு மணி வரை இப்படியே தான் இருக்கும். சரி வெயில் அடிக்கும். பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வெளியே வெளியே வரைய முடியாது. வீட்டுக்குள்ளேருந்து நம்ம வெளியே வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். எல்லா இடமும் இப்படி தான் இருக்கும். பெரிய மரம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரிய மரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் எங்கள் ஏரியாவை பாருங்கள், இங்கே எல்லாம் வெயில் தான். அது மாதிரி இங்கே எல்லாம் கரை கட்டி அப்படி தான் வலிப்பாங்க. செம்மையாக இருக்கும் பார்க்குறக்கு. இதுதான் நாங்கள் இருக்கிற ஏரியா. இப்படி தான் இருக்கும். ஒரு மூணு மணி வரை வெயிலாக அனலாக இருக்கும்.